ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய செப்டம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உருவாகக்கூடிய சந்திர கிரகணமானது பல ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்தாலுமே கூட துலா ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தாங்க கொடுக்க இருக்கு. அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் நீங்கள் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ துளாராசிக்காரங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் எப்படி இருக்க போகுது, முன்னேற்றங்கள் இருக்குமா, தடைகள் விலகுமா அப்படின்னு பல எதிர் எதிர்பார்ப்புகளோடு காத்துட்டு இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். இந்த ஆண்டினுடைய இறுதியை வந்து கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிட்டோம் அப்படின்னே சொல்லணும். ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் மாற்றங்கள் இருக்குமா அப்படின்றத தான் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதை தெரிஞ்சுக்கும் பொழுது தான் அடுத்தடுத்த விஷயங்களை உங்களால் வந்து திட்டமிட்டு வந்து செயல்படுத்த முடியும். ஸோ நம்ம பதிவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே பொதுவான ஒரு பலன்கள் தான். ஸோ இதில் நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். எல்லாருக்கும் வந்து இந்த பலன்கள் வந்து ஒத்துப்போகும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ கண்டிப்பாக அவங்கவுங்களுடைய தசா புத்திகள், பிறந்திருக்கக்கூடிய நேரம் அதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து மாறுபாடு அடையும். அதனால தான் எந்த ஒரு செயல் செய்யறதா இருந்தாலும் அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்க்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அப்படி ஒருவேளை துளாராசி நேயர்களே நீங்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறமா இப்போ நம்ம ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக, ரொம்ப விரைவாகவும், ரொம்ப சிறப்பாகவும் வந்து பார்த்து சொல்லிடுவாங்க. கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்கள். ஸோ எங்கே இருந்தாலும் இருந்த இடத்துல இருந்தே வந்து பார்க்க முடியும். பலருக்கும் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய கிரக நிலைகள், தசா புத்திகள், பிறந்திருக்கக்கூடிய நேரம் இதையெல்லாம் பொறுத்து ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒன்று ஒன்றா வந்து நடந்துகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அது இந்த ஜோதிடத்தினுடைய உதவியால் தான். ஜோதிடம் இல்லைன்னா யாருக்கும் எப்போ என்ன நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சிக்கவே முடியாது. உங்களுக்கும் ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. இந்த தகவல்களை எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா நீதி நேர்மைக்கெல்லாம் கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவர்கள். ஸோ யார் என்ன சொன்னாலும் சரி, எப்போதுமே வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும், அதாவது சட்ட ரீதியாக கூட இருக்கலாம், எதுக்குமே புறம்பாக வந்து செயல்பட மாட்டாங்க. அது வந்து தவறு அப்படின்றது இவங்களுடைய இயல்பான ஒரு குணத்தில் இருக்கக்கூடிய விஷயம். ஸோ யார் என்ன செஞ்சாலும் இந்த மாதிரியான தவறுகளை வந்து செய்யவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கடினமான உழைப்பாளிகள். இவ்வளவு காலமாக பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு விடை கிடைக்காதா, ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு பல துளராசிக்காரர்கள் வந்து காத்துட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு எந்த ஒரு வகையிலுமே முன்னேற்றங்களானது இருந்திருக்காது. பல கஷ்டங்கள் வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கும். ஆனால் பார்க்குறவங்களுக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. இருந்தாலுமே கூட இதையெல்லாம் தாண்டி நீங்கள் முன்னேற்றம் அடைய போகிறீங்க அப்படின்னா அதற்குரிய ஒரு காலகட்டம் தான் இப்போ வந்து நீங்கள் வந்து நெருங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். துவக்கத்திலிருந்தே பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ குறிப்பாக அதுவும் மார்ச் மாதத்துக்கு அப்புறமா அந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிலாம் நடந்தது பார்த்தீங்களா? இது எல்லாமே வந்து ஒரு முக்கியமான கிரக பயிற்சிகள் மிக மிக அனுகூலமான இடங்களில் வந்து நடந்திருக்கு. ஸோ அதோடு மட்டுமா உங்களுக்கு மாத கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை வந்து கொடுத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் வருமானத்தில் கூட சின்ன சின்ன தடைகள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் வந்து ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செப்டம்பருக்கு அப்புறமா உங்களுக்கு அப்படியே வந்து டோட்டலாக மாறப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளவும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. செப்டம்பர் மற்றும் அக்டோபர் இந்த ரெண்டு மாதங்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஒரு சில நேரங்களில் வீண் அலைச்சல், உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள், முடிவெடுக்க முடியாமல் திணறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கலாம். இருந்தாலும் அடுத்தடுத்த காலங்களில் எல்லாமே வந்து மாற ஆரம்பிச்சிடும். ஸோ நம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுது. அதாவது இந்த ஆண்டில் இருந்து, இந்த செப்டம்பர்ல இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுடைய எல்லா முயற்சிகளுக்கும் ஏற்ற நல்ல ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்ப பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தீந்துருங்க. செலவுகள் எல்லாம் வந்து கட்டுக்குள்ளே வந்துடும். தொழில் ரீதியாக கூட நீங்கள் நிறைய தடைகளை வந்து பார்த்துட்ருக்கலாம். ஸோ அதிலிருந்தும் நீங்கள் முழுமையாக வந்து வெளிவர போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில், அதாவது செப்டம்பர்லேருந்தே நீங்கள் வச்சுக்கோங்களேன், இந்த செப்டம்பர்லேருந்து இன்னும் இந்த ஆண்டு நிறைவடைகிறதுக்கே இன்னும் நான்கு மாத காலங்கள் தான் இருக்குது. அதுக்குள்ளேயே உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்த அளவுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் எதிர்மறையாக இருக்கிற மாதிரி தான் தோணும் உங்களுக்கு. தந்தையோடலாம் தகராறு கூட வரும். அந்த அளவுக்குலாம் பிரச்சனைகள் இருக்குது. தாயோட உடல்நிலை வந்து மோசமடைகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய எண்ணங்களுக்கு முற்றிலுமாக நேர்மறையாக கூட இருந்திருக்கலாம். நீண்ட போராட்டத்துக்கு அப்புறமா உங்களுடைய குடும்பத்தில் ஒரு முழுமையான மாற்றம் உருவாகும். அது மட்டும் இல்லைங்க, செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். தேவையில்லாத அலைச்சல்கள், மனசில் உங்களுக்கு அதனால் ஒரு தொந்தரவு இதெல்லாம் வந்து இருக்கத்தான் செய்யும். ஆனால் எல்லாமே வந்து இந்த சனியனுடைய வக்ர நிவர்த்தி ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அப்படியே வந்து மாற ஆரம்பிச்சிடும். படிப்படியாக நிறைய சிக்கல்கள் குறைய ஆரம்பிச்சிடும். முயற்சிகள் எல்லாம் கைகூட ஆரம்பிச்சிடும். நீங்கள் நீங்களாக இனிமேட்டுக்கு வந்து வாழ ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குது. இந்த நேரத்தில் நிறைய பயணங்கள் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை மட்டுமே வந்து கொடுக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அதை உங்களால் செய்து முடிக்க முடியும். ஸோ எதுவாக இருந்தாலும் ரொம்ப நாளாக இந்த விஷயத்தை செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கோம், முடியல அப்படின்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக எல்லாமே செப்டம்பருக்குள்ளே, அதுவும் செப்டம்பர் டு அக்டோபர் இதெல்லாம் தாண்டிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிச்சு பாருங்கள். சனி நிவர்த்தி ஆன உடனே நீங்கள் எது வேணால் செய்யுங்க, எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும்.
அதாவது உங்களுக்கு செலவுகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். அந்த செலவுகளை தாண்டி நீங்கள் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா அந்த செலவை நீங்கள் கட்டுப்படுத்துங்க. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் எதிர்மறையாக உங்களுக்கு இருந்தாலுமே கூட, தந்தையோட தகராறுகள் ஏற்பட்டாலுமே கூட எல்லாத்தையுமே தாண்டி நீங்கள் மாற்றம் அடைய முடியும். அதற்கான அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ எல்லாமே உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. குடும்பத்தையும் திருமணம், ஆரோக்கியம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் பிரச்சனைகளாக தான் தெரியும். குடும்ப உறவுகளில் பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்கும். பரஸ்பர புரிதலோடு இல்லாமல் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு கடமையில் நீங்கள் வந்து இருப்பீங்க. அதே போல் உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கிய நலனையும் கூடுதல் அக்கறை வந்து எடுத்துக்கணும். நீங்களும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. உஷ்ணம் சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகள் வரும். எரிச்சல், சரும பிரச்சனை இது போன்றவையெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ கவனமாக இருந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயர்வதற்கான முயற்சிகளை எடுங்க. பொருளாதாரம் நிச்சயமாக படிப்படியாக மாற ஆரம்பிச்சிடும். நீங்கள் கவலையே படாதீங்க. கடன்கள் அத்தனையும் வந்து அடைக்கப்படும். அந்த கடனெல்லாம் அடைக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வருமானத்தை ஈட்டுவீங்க. ஸோ அதுதான் இந்த டைமில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. எல்லாம் வந்து சீக்கிரமாக வந்து காணாமல் போகும். அந்த அளவுக்கு வருமானம் வந்து அதிகரிக்குதோ அதே அளவுக்கு செலவுகளும் உங்களுக்கு இருக்கும். திடீர் திடீர்னு அந்த செலவுகள் இருக்கும். அந்த செலவுகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கிறதுனால வரவு செலவு விஷயங்கள் எல்லாம் பட்ஜெட் போடுங்க, கரெக்டாக பிளான் பண்ணுங்கள், முறையாக செலவு பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப அவசியமானது. இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னாவே போதும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. வேலையில் மாற்றம் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவினுடைய அதிசார பயிற்சிக்கு அப்புறமா இன்னும் சூப்பராக இருக்கும். வேலைப்பளு, வேலையில் நிறைய நெருக்கடிகள் இதெல்லாம் வந்து இருந்தாலுமே கூட அரசு வேலைக்கு முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வந்து சாதகமான பலன்கள் வந்து கிடைக்கும். மாற்றத்தை வந்து உறுதியாக வேணும் அப்படின்னு நம்பக்கூடியவர்களுக்கு முழுமையான முயற்சிகளையும் கடுமையான உழைப்புகளையும் கொடுத்துட்டே இருங்க. கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமையும். எல்லா முயற்சிகளுமே வந்து கைகூடி வரக்கூடிய நேரங்களை வந்து நீங்கள் நெருங்கிட்டு இருக்கீங்க. ஸோ பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவங்க எல்லாம் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, இந்த அடுத்த மாதம் வந்தால் முடிஞ்சிருச்சு அந்த மாதிரி நினச்சிக்கிட்டே ஒவ்வொரு மாதத்தையும் கடந்து வந்துகிட்டே இருங்க. இன்னும் ரெண்டு மூணு மாதங்களுக்குள்ளே கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு நல்ல வகைகளில் தான் ஆண்டுகள் வந்து பிறக்கும் அப்படின்றத நம்பிக்கையோடு நம்புங்க. ஸோ பல நாள் கனவு நினைவாகக்கூடிய நாட்களை வந்து நீங்கள் நெருங்கிட்டீங்க. இனிமேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அப்படி தான் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் நடக்கும். உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்து சேருது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், அதுவும் குறிப்பாக பண ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரப்போகுது. இந்த நாட்களில் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகளானது இருக்கலாம். இருந்தாலுமே அதை சரியாக பார்த்து சரி பண்ணிக்கோங்க. மேலும் அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துடுமா ரொம்ப கிரிட்டிக்கலாக அப்படின்னா அதெல்லாம் வந்து எதுவும் கிடையாது.
பண விஷயத்துலையும் அப்படிதாங்க, கொஞ்சம் கவனமாகவே இருங்க. வருமானம் அதிகரித்தாலுமே கூட அதுக்காக நீங்கள் கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த செலவு செய்யணும் அப்படின்ற உந்துதல் உங்களுக்கு ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். அதனாலேயே நீங்கள் அடிக்கடி நிறைய கடன் வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு செலவை தான் கட்டுப்படுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு பாருங்கள். இது எல்லாத்தையும் இந்த டைமில் நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எல்லாம் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். போட்டிகள் எல்லாம் விலகிடும், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஸோ துளாராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் இருக்கிறதுனால இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய ஆரம்பமே உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த டைமில் சுக்கிரன் பதினொன்றாவது இடத்துக்கு வரக்கூடிய நிலையில் ராசியில் செவ்வாய் வந்து குருவினுடைய பார்வையில் இருக்கிறாரு. பல பிரச்சனைகளை தாண்டி நீங்கள் முன்னுக்கு வர போகிறீங்க. நிறைய உதவிகள் கிடைக்கும். ஸோ எதிர்பார்க்காத உதவிகள் கிடைக்கும் பொழுது நீங்கள் நல்ல நிலைக்கு மாற்றம் பெறுவீங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.